குறிப்பாக நீங்கள் இந்த தேர்தல் களங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர்களுடைய உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும். மக்களுடைய நலனுக்காக நடந்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில்தான் நாடாளுமன்றங்கள் நடந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஒரு கதாநாயகர்களாக தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார்கள். என்ன புரிதலை கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலில் போய் கியூவில் நின்று கையில் கருப்புமை வச்சு நம்ம வாக்குரிமையை கொடுத்து வருவதுதான் ஜனநாயகம்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அது மட்டுமல்ல ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது நிறைய கூறுகளை உள்ளடக்கியது. ஸ்டேபிள் கவர்மெண்ட்னா என்னங்க? Stable government stable government stable கவர்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சாதனை இல்லை, அது குட் கவர்மெண்ட்டாக இருக்கணும். அதிர்ஷ்டம் செய்ய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு முக்கியமான ஒரு மூன்று தலைப்புகள் குறித்து நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்யலான்னு மிகுந்த ஆவலோடு உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறேன். ஒன்று, இந்த தேர்தல் பரப்புரைகள் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறது, அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற இந்த இரண்டு நிலைகள் வந்து நம்ம பேசணும். சாதாரணமாக ஒரு தலைவர் மீது குற்றச்சாட்டு சொல்வது, ஒரு ஒரு கருத்தை எடுத்து வைக்கிற பொழுது அந்த கருத்திற்கு மாறான கருத்து சொல்வது என்பது வேறு. ஆனால் எதிர்கால சமூகத்திற்கு பயன்படக்கூடிய கருத்துக்களையும் இதை இதோடு சேர்த்து பேச வேண்டும் என்கிற ஆவல் எனக்கு நிரம்பவே உண்டு. ஏன்னா இது நம்மோடு முடிந்து விடுவதில்லை. இந்த தேர்தல் ஜனநாயகம் என்பது இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஜனநாயக தேர்தல் வழிமுறைகளுக்கு நாம் வழிகாண வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு நம்ம பேசணும்னு நினைக்கிறோம். இன்று இந்த தேர்தலில் வந்து இரண்டு கூட்டணியை பற்றி மட்டும் பேசுவோம். ஒன்று இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமையில் மாநிலத்தில் இருக்கிற பாஜகவிற்கு எதிர்நிலையில் கரு எதிர்நிலை கருத்துக்களை கொண்டிருக்கிற இயக்கங்கள் ஒன்றிணைந்து அமைந்திருக்கிற கூட்டணியினுடைய தேர்தல் பிரச்சாரம். இன்றோது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேர்தல் கூட்டணி, அவர்களுடைய பிரச்சார முறைகள் எப்படி இருந்தது, நமக்கு அது எதை சொல்லிக் கொடுக்கிறது என்பதை நம்ம பேசுவோம். குறிப்பாக நீங்கள் இந்த தேர்தல் களங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர்களுடைய உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும். அவர் வந்து வெளிப்படையாக வெளியிலே பேசுகிற பொழுது ஒன்று, உள்ளத்திலே ஒன்று வைத்துக்கொண்டு பேசுகிற தலைவராக இருப்பவர்கள் தாங்கள் எடுத்து வைக்கிற கருத்திற்கு மாறான சிந்தனையோடு கருத்துக்களை தேர்தல் நேரங்களிலே பதிய வைப்பவர்கள் என்று நாம் பல நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அது என்ன வெளிக்காட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே அந்த அணிகளுக்கு தலைமையேற்று இருக்கிற அந்த தலைவர்களுடைய பேச்சுக்கள் எதை நமக்கு காட்டியிருக்கிறது என்று சொன்னால், லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு தலைமை பண்பு மிக்க தலைவர் தலைவர்களாக அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பரிமளித்திருக்கிறார்களா என்பதை குறித்து நம்ம பேசுவோம். இப்போ ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தவரை அவருடைய இந்த காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை என்பதே வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரையில் கடந்த சுதந்திர இந்தியாவில் முதல் முதலாக வந்திருக்கிற மிக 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 அருமையாக திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டு எதிர்கால சந்ததிக்கும் இந்த எதிர்கால இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் அடிப்படையாக என்ன கூறுகளை எல்லாம் நாம் கவனிக்க வேண்டுமோ அதையெல்லாம் விரிவாக பேசி இருக்கிறது காங்கிரஸ் இயக்கத்தினுடைய இந்த நாற்பத்தெட்டு பக்க தேர்தல் அறிக்கை.
அடுத்த பக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுபத்தி எட்டு பக்க தேர்தல் அறிக்கை, அது வந்து மோடி கேரண்டிம்பாங்க. அது என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் இப்போ சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் புலனத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த எழுபத்தெட்டு தேர்தல் அறிக்கைகளில் அறுபத்தி ஏழு முறை மோடி என்கிற பெயர் உச்சரிக்கப்பட்டிருக்கிறதே தவிர மாநில உரிமைகள் குறித்தோ அனைவருக்குமான வளர்ச்சி குறித்தோ இடஒதுக்கீடு குறித்தோ இது போன்றுடைய அடிப்படை கூறுகள் இந்த நாட்டிற்கு எது அவசியம் என்கிற தலைப்பில் அங்கே பேசப்படவில்லை என்ற இரு நிலைகளில் இருந்து நாம் பார்ப்பது ஒன்று. இரண்டாவது, அதை எப்படி எடுத்து அந்த தலைவர்கள் விமர்சனம் செய்தார்கள் என்று பார்க்கிற பொழுது, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஒரு கதாநாயகர்களாக தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிகவும் தரம் தாழ்ந்து இவர் தலைமை இவர் இவருடைய தலைமையின் கீழாக இந்த பத்து ஆண்டுகள் இந்த நாடு ஆட்சி அதிகாரம் நடந்தது என்று ஒரு கவலை கொள்ளக்கூடிய நிலையில்தான் மோடி அவர்களுடைய பிரச்சாரம் இருந்தது என்றும், தாலி அறுத்துருவானுங்க, எரும மாட்டை ரெண்டு இருந்துச்சுன்னா ஒன்றை உனக்கு கொடுத்துட்டு ஒன்றை வந்து உன் குழந்தைய கொடுத்துட்டு ஒன்றை அவங்க எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க, ரொம்ப கீழ்த்தரமாக தான் செய்த சாதனைகளை சொல்லி எங்கேயும் வாக்கு கேட்காமல் மதவாத வன்முறை கலாச்சாரங்களை கையில் எடுப்பது என்பதும், இரண்டாவது காங்கிரஸ் கொடுத்திருக்கிற அந்த நாற்பத்தி எட்டு பக்க தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற சாராம்சங்களை மிக தவறுதலாக மக்களிடம் கொண்டு சென்று புரிய வைப்பதற்கு முயற்சி செய்திருப்பது என்பது அவருடைய தலைமை பண்பை, அவருடைய உண்மையான முகத்தை வெளிக்காட்டி இருக்கிறது என்றுதான் நாம் சொல்லணும். ஒரு தலைவன் என்பவன் எந்த நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை தற்காத்து கொள்வதற்காகவோ தன்னை வெளிப்படுத்தி கொள்வதற்காகவோ இவருடைய த தன்னுடைய தலைமையை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு தலைவன் பேச ஆரம்பித்தால் இப்படித்தான் தடுமாறி போவார்கள் என்பதற்கு நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த தேர்தல் கால பிரச்சாரங்கள் என்பது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதே நேரம் நீங்கள் ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சையும் பிரியங்கா காந்தி அவர்களுடைய பேச்சையும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னால் மிக அற்புதமாக எவ்வளவுதான் பாரதிய ஜனதா கட்சி கீழ் இறங்கி மிகவும் கேவலமான முறையில் இறங்கி விமர்சித்தாலும் அதற்கு ஒற்றை வரியில் பதில் சொல்லிவிட்டு தாங்கள் எடுத்து வைத்திருக்கிற அந்த தேர்தல் கருத்துக்கள் குறித்து பேசுவதை நீங்கள் பார்த்துரு பார்த்துருப்பீங்க. அதுவும் கூடுதலாக பிரியங்கா காந்தி அவர்களுடைய தேர்தல் பரப்புரையை நான் முழுமையாக கவனித்து கொண்டிருப்பவன் என்கிற முறையில் மிக அற்புதமாக ஒரு தலைவராக பரிமளிக்கக்கூடிய ஒரு தலைமை பண்பு மிக்க ஒரு எதிர்கால சந்ததிக்கு நம்பிக்கை கூடிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய த தலைவர்களாக அவர்கள் தங்களுடைய கருத்தை எடுத்து வைத்திருக்கிறது என்பது இந்த நாடு கவனிக்க வேண்டும். ஒரு தனி மனிதனுக்காக இந்த நாடு இல்லை, ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்காக இந்த நாடு இல்லை, அதற்கான தேர்தல் இது இல்லை என்பதை புரிய வைத்திருக்கிற தேர்தல் என்பதை நான் முதல் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். தலைமை பண்பு குறித்து நிறைய நான் படித்திருக்கிறேன், நிறைய பேசியிருக்கிறேன். அது குறித்து நம்ம விரிவாகவே அதிர்ஷ்டம் சேனல் நேயர்கள் விருப்பப்பட்டால் நிச்சயமாக நம்ம அது குறித்து விரிவாக பேசலாம். இரண்டாவது அதிகமாக பேசப்பட்டது அரசியல் சாசனம் குறித்தும் ஜனநாயகம் குறித்தும் பேசப்பட்டது என்பதுதான் மிகவும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அரசியல் சாசனத்தை இவர்கள் மாற்றி விடுவார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டு வைப்பதும், காங்கிரஸ் வந்து பாஜக மீது குற்றச்சாட்டு வைக்கிற நிறைய செய்திகள் இப்பொழுது தேர்தல் களத்திலே பேசப்படுகிறது. அரசியல் சாசனம் என்பது மாற்றத்திற்கு உட்பட்டதுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் நாடாளுமன்ற ஜனநாயகம் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறதா, அங்கே எழுப்பிய மசோதாக்கள் வந்து முழுமையாக விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றி இருக்கிறதா, நாடாளுமன்ற சட்டமன்ற ஜனநாயகங்கள் மக்களுடைய நலனுக்காக நடந்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில்தான் நாடாளுமன்றங்கள் நடந்திருக்கிறது. ரெண்டு மேலவையிலும் நாடாளு லோக்சபாவிலையும் இருநூத்தி இருபத்தி ரெண்டு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு பதினேழாவது மக்கள் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் அந்த இருநூத்தி இருபத்தி ரெண்டில் பெரும்பாலானவை மக்களுக்கு எதிரான செய்திகளை எதிர்க்கட்சிகள் மிக வேகமாக கருத்துக்களை எடுத்து வைத்த பொழுதும் கூட அதை ஏற்றுக்கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக அதை நிறைவேற்றுவதில் தான் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் முயற்சி செய்ததை தவிர விவாதத்திற்கு உட்படவில்லை. பொருளாதார நிபுணர் ஆலோசகர் நிபுணர் டாக்டர் ரகுராம் ராஜன், முன்னாள் நம்ம ரிசர்வ் பேங்கோட கவர்னராக இருந்தவர், ஒரு விஷயத்தை சொல்லுவார். நீங்கள் எங்கே உங்களுக்கு டிபேட் இருக்குதோ, எங்கே உங்களுக்கு வந்து ஒரு கருத்திற்கு மாற்று கருத்து பேசப்படுகிறதோ, எங்கே ஒரு கருத்து விவாதிக்கப்படுகிறதோ அந்த இடங்களில்தான் அந்த அந்த இடத்தில்தான் இந்த ஜனநாயகமும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கான அடிப்படை அதுதான் சொல்லுவார். அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் இல்லை என்பதும், அரசியல் சாசனத்தை ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய அடிப்படையான ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒற்றையாட்சி முறையை கொண்டு வந்து சர்வாதிகார சிந்தனையோடு இந்து ராஷ்டிரத்தை நாங்கள் படைப்போம், அதற்கு இடையில் யார் வந்தாலும் அவர்களை அழிப்போம் என்கிற ஒரு சிந்தனையை கொண்டிருக்கிற அந்த கருத்தாழமிக்க அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற பாஜகவினுடைய சிந்தனை என்பது மிக கொடூரமானது. எதிர்காலத்தில் இந்தியாவை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய ஒரு சிந்தனையை விதைக்கிறதாகத்தான் நம்ம பார்க்கணும். அதே நேரம் நமக்கு நம்பிக்கை தரக்கூடிய அடுத்த தலைமையாக ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும், நம்ம அவளை சும்மா பாராட்டணுங்கிற அவசியம் இல்லை. நான் சொல்லுகிற செய்திகளே அவருடைய நீங்கள் பேச்சுக்களை கவனித்தாலே தெரியும். ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய எதிர்கால இந்தியாவிற்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு தலைவர்களாக அவர்கள் நிச்சயமாக உருவாவார்கள் என்கிற செய்தியை ஒன்று. இரண்டாவது ஜனநாயகம். இந்த ஜனநாயகம் குறித்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனநாயகம் என்றால் என்ன என்பதை ரொம்ப எளிதாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜனநாயகம் சொன்னோன்னா நம்ம இங்கே என்ன பேசுகிறோன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அப்படிங்கிறதுல நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நமக்கு என்ன புரிதலை கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலில் போய் கியூவில் நின்று கையில் கருப்புமை வச்சு நம்ம வாக்குரிமையை கொடுத்து வருவதுதான் ஜனநாயகம்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அது அது மட்டுமல்ல ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது நிறைய கூறுகளை உள்ளடக்கியது. அந்த கூறுகளை நாம் கடந்த பத்தாண்டுகளில் வென்றெடுத்திருக்கிறோமா என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இல்லை என்று சொல்லக்கூடியதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ரிசல்ட். முதலில் ஜனநாயகம் என்பது பேச்சுரிமையை, கருத்துரிமையை, அனைவருக்குமான வளர்ச்சியை, நாடாளுமன்ற சட்டமன்ற ஜனநாயகத்தை, ஒரு சார்பு ஆட்சி முறையை ஏற்றுக்கொண்டதாக இருந்துவிடக்கூடாது. இதுதான் ஒரு அடிப்படை கூறுகள். இது தனித்தனியாக நம்ம பேசலாம். இந்த சமூக மேம்பாடுன்னு சொல்றீங்களே, பேச்சுரிமைங்கிறீங்களே, கருத்துரிமை எப்படி நசுக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் ரொம்ப கவனிச்சு பாருங்க. இன்றைக்கு எழுபது ஊடகங்கள் அதானி கையில், சரி அம்பானி அவர்கள் கையில். நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தன் கையிலேயே ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கொடுத்து விடுவது என்பது ஜனநாயக நாட்டிற்கு ஆபத்து. நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து, விமான நிலையங்கள்லேருந்து, நிலக்கரி சுரங்கங்கள்லேருந்து, எலக்ட்ரிசிட்டியிலேருந்து, டெலிஃபோன்லேருந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் இரண்டு தொழில் பெரும் முதலைகளிடம் சிக்கிக் கொண்டிருப்பது என்பது நாக நாட்டிற்கு கேடு விளைக்கக்கூடியது. இது பரவலாக்கப்பட வேண்டும். அதற்காக தான் நேரு ஆட்சி காலத்திலே பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குனாங்க. நீங்கள் நல்லா ஒரே ஒன்று எடுத்துங்க, பிஎஸ்என்எல் எவ்வளோ அற்புதமாக சேவை கொடுத்து கொண்டிருந்த ஒரு பொதுத்துறை நிறுவனம். நீங்கள் ஃபைவ் ஜின்றோம், சிக்ஸ் ஜிங்கிறோம், என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம். இன்னும் ஃபோர் ஜிக்கே வரல. அவன் ஃபோர் ஜிக்கு அனுமதி கொடுக்கல அரசாங்கம். அப்பொழுது எப்படி ரிலையன்ஸுக்கும் ஏர்டெலுக்கும் பிற இருக்கிற தனியார் துறைகளிலே இயங்குபவர்களுடைய பெருமுதலைகளுடைய தொழிலுக்கு போட்டியாக ஒரு பொதுத்துறை துறை நிறுவனம் இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் இப்பொழுது உணர்ந்திருக்கிறோம். இன்னும் ஃபோர் ஜி கொடுக்கல. இப்போதான் இன்னும் டவர்லாம் போட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்களே, இனி எந்த காலத்தில் வரும்னு தெரியாது. இதுக்கு நம்ம ஃபைவ் ஜிக்கு அடுத்த ஜிக்கு போய்கிட்டு இருக்கோம் நம்ம. அதுபோன்று இந்த மாதிரியான ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு உள்ள அந்த தொழிற்சாலைகள் வந்து ஒரு பெரும் முதலாளி கையில் மட்டுமே ஒட்டுமொத்தமும் இருந்துவிடக்கூடாது என்பதும், பத்திரிகை ஊடகமாக இருந்தாலும் காட்சி ஊடகமாக இருந்தாலும் அவர்கள் வைத்ததுதான் சட்டம், அவர்கள் வைத்ததுதான் செயல், அவர்கள் சொல்லுவதுதான் செய்தி என்கிற ஒரு நிலை ஒரு ஜனநாயக நாட்டில் உருவாகும் என்று சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே ஒரு சார்பு செய்திகள் தானே தவிர உண்மையான செய்திகளை வெளிக்கொணர்வதற்கான சூழ்நிலை இன்று முடக்கப்பட்டிருக்கிறது. நிறைய யூடியூப் சேனல், நம்ம வேதாந்தா சொல்லி இப்போ நம்ம ஸ்டெர்லைட் ஓனர், இங்கே தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் களத்தில் நிறைய யூடியூப் சேனல் கருத்து சா கருத்துரிமை, கருத்து சார்ந்து, அறம் சார்ந்து, அறிவு கூர்மையாக செயல்பட்ட நிறைய யூடியூப் சேனலில் விலை பேசியிருக்காங்க. எனக்கு தெரியும் எந்தெந்த சேனல்லாம் விலை பேசப்பட்டதுங்கிறது நமக்கு தெரியும். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு நிலைக்கு வாங்கன்னா ஆறு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் கூட கொடுப்பதற்கு தயாராக ஒரு பெருமுதலாளி வந்து இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனலில் முடக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்று சொன்னால் இது போன்றதொரு கருத்துரிமையை, பேச்சுரிமையை பறிக்கக்கூடிய ஜனநாயகம் என்பது ஜனநாயகம் இல்லை. இது வந்து நீங்கள் சொல்லுவாங்க ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டும்பாங்க.
ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்னு அடிக்கடி பேசுவார் மோடி. அது மோகன் குமாரமங்கலம் முன்னாள் அமைச்சர் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அவர் பாராளுமன்றத்திலே பேசியது எனக்கு சமீபத்தில் நினைவுக்கு வந்தது. ஸ்டேபிள் கவர்மெண்ட்னா என்னங்க stable government? Stable government stable கவர்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சாதனை இல்லை, அது குட் கவர்மெண்ட்டாக இருக்கணும், குட் கவர்னன்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்கிறார். இடியமீனுடைய அரசாங்கம் கூட ஸ்டேபிள் கவர்மெண்ட் தான், முசோலினியுடைய அதிகாரம் கூட ஸ்டேபிள் கவர்மெண்ட் தான், ஹிட்லருடைய ஆட்சி கூட ஸ்டேபிள் கவர்மெண்ட் தான். அவரெல்லாம் ஸ்டேபிளாக ஆட்சி தான் பண்ணாங்க. ஆனால் நல்லாட்சி புரி புரிந்தார்களா என்பதுதானே ஒரு கேள்விக்குறி என்கிற நிலையில் இன்று ஜனநாயகம் கேலி கூத்தாக்கி இருப்பது என்பதும், இன்னும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இந்த ஜனநாயகத்தில் நான் சொன்ன ஒவ்வொரு கூறுகளுக்கும் பிரிவுகள் உண்டு, விரிவாக விவாதிக்கப்படக்கூடிய பிரிவுகள் நிறைய அதில் இருக்கு. அது குறித்து நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து நம்ம இந்த யூடியூப் சேனல் செய்திக்கு கீழே உங்கள் கருத்துக்களை பதிவு செய்தால் அது குறித்து கூட நம்ம விரிவாக பேசலாம். லீடர்ஷிப்பு, அரசியல் சாசனம், ஜனநாயகத்தினுடைய அடிப்படை கூறுகள், அதனுடைய விரிவாக்கம் என்ன என்பது குறித்து கூட நம்ம பேசலாம். நீங்கள் சமீபத்தில் யூகேல இதில் யூஎஸ்ல தேர்தல் கவர்னர் ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கான முதற்கட்ட பேச்சுக்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேட்பாளர்கள் எல்லாம் ஒவ்வொரு கட்சியும் அவர் கட்சி சார்ந்த ஒரு ஐந்து வேட்பாளர்கள் நின்னாங்க. அதில் மிஸ்டர் ராமசுவாமின்னு ஒரு இந்திய ஆரிஜின் ஒருத்தர் இங்கே ஜனாதிபதி வேட்பாளருக்கு நின்னார். நிறைய பேசினார். அற்புதமான இளைஞன், முப்பத்தெட்டு வயது இளைஞன். அப்போது அந்த தேர்தலை வந்து நான் முறையாக அந்த ராமசுவாமி அந்த ஐந்து பேர் அந்த கட்சி சார்ந்தவர்களுடைய அந்த கட்சியிலேருந்து செலக்ட் பண்ணுறாங்க. அவங்க கட்சி சார்பாக யார் ஜனாதிபதி வரணும்னு சொல்லி அந்த யூஎஸ்ல இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் அவர்கள் சென்று பேசி அவருடைய தன்மையை, அவருடைய தலைமை பண்பை, அவருடைய எதிர்கால சிந்தனையை, அவருடைய தரத்தை நிர்ணயித்து அதன் மூலமாக அந்த அந்த கட்சி வந்து அவரை வந்து ஜனாதிபதியாக முன்னிலைப்படுத்தக்கூடிய தேர்தல். அப்போது ஒருத்தர்கிட்ட ஒரு ஊடக நண்பர் தொலைக்காட்சியில் பேட்டி கேட்கிறார். அதை நான் அப்படியே செய்தியை உங்களுக்கு படிச்சிடுறேன், தவறுதலாக கூட வந்துடக்கூடாது. அப்போ அவங்க இந்த ராமசுவாமி அவர்களுடைய பேச்சை கேட்டதற்கு பிறகு ஒருத்தர் கேட்குறாங்க, அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? We should elect someone, நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் தெரியுமா? Who educate us, நம்ம நமக்கு யார் அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடிய செயல்பாடுகளை சொல்லித் தருகிறார்களே அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். Who who eliminate truth, உண்மையை பேசக்கூடிய உண்மையான தரவுகளோடு அணுகக்கூடியவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். Who gives us a clear direction, a clear direct vision, ஒரு சிறந்த நேர்மையான ஒரு பார்வையை வைக்கக்கூடிய தலைவராக. To be empowered to create our future environment, நம்முடைய எதிர்கால சிந்தனையை, எதிர்கால சந்ததியை, எதிர்கால அந்த சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய சிந்தனையை கொடுக்கக்கூடிய தலைவர்களைத்தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க விரும்புகிறோம் என்று ஒரு யூஎஸ்ல ஒரு வாக்காளன் ஒரு சாமானியன் கொடுத்ததை நாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோன்ற ஒரு தலைவரைத்தான் எதிர்காலத்தில் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையில்தான் என்னுடைய செய்தியை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன்.